தமிழ் கடவுளும் குறிஞ்சி நில தலைவனுமான முருகனுக்கு இன்றைய காலகட்டத்தில் நாடெங்கும் கோடான கோடி கணக்கான பக்தர்கள் இருக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் முருக வழிபாடு என்பது முருகனுக்கு பாத யாத்திரை செல்வதும், பால் காவடி எடுப்பதும், அலகு குத்துவதும், முருகனுக்கு மொட்டையடிப்பதும் தான் முருக வழிபாடாக இருக்கிறது. இன்றைய காலகட்டங்களில் முருகனுக்கு பலி கொடுப்பது என்ற ஒன்று இல்லாமல் தான் இருக்கிறது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் முருகனுக்கு பலி கொடுத்து முருகனை வழிபட்டிருக்கிறாங்க. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நம்முடைய சங்க தமிழர்கள் முருகனுக்கு பலி கொடுத்து முருகனை வழிபட்டிருக்கிறாங்க. அதன் பிறகு கால ஓட்டத்தில் முருகனுக்கு பலி கொடுத்தல் என்கின்ற ஒரு மரபு மறைந்து இன்றைய காலகட்டங்களில் முருகனுக்கு பலி கொடுக்காமல் சைவ முறைப்படி முருகனை வழிபட்டு வர்றாங்க. சங்க காலகட்டத்தில் முருகனுக்கு எப்படியெல்லாம் பலி கொடுத்தாங்க, அதற்கு ஆதாரங்கள் என்ன என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். குறுந்தொகை முன்னூத்தி அறுபத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடலை வேம்பாற்று கண்ணன் கூத்தனார் என்பவர் பாடியிருக்கிறாரு. முருகையிருந்து வந்த முதுவாய் வேலா என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த பாடலில் முருகனுக்கு பலி கொடுத்ததிலையும் அவர்கள் ஏன் பலி கொடுத்தார்கள் என்பதை பற்றியும் பாடியிருக்காங்க. இந்த பாடலுக்கான பொருள் என்ன அப்படின்னா, ஒரு ஆட்டுக்குட்டியை பலி கொடுத்து அந்த ரத்தத்தை ஒரு சோற்றில் பிசைந்து அதை நீ முருகனுக்கு படைக்கிறாய். ஒரு துளி குருதியை காதலியின் வனப்பான நெற்றியில் தடவுகிறாய். வேலனே, அறிவானவனே, காதல் நோய்க்கு முருகனை கொண்டு மருந்து செய்ய நீ கொடுக்கிற பலியில் எந்த ஒரு குறையும் இல்லை. ஆனால் நீ கொடுக்கும் இந்த பலியை குறிஞ்சி தலைவனின் மாலை அணிந்த மார்பு கூட ஏற்கவில்லையே அப்படின்னு இந்த பாடல்ல பாடியிருப்பாங்க. தன்னுடைய காதலிக்காக தலைவன் முருகனுக்கு பலி கொடுக்கிறான், ஆனால் அத்தகைய பலியை murugan ஏற்கவில்லை எனவும் இந்த பாடல்ல சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக அகநாணுறு இருபத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடல்லையுமே முருகனுக்கு பலி கொடுத்ததை பற்றி தான் பாடியிருப்பாங்க. அணங்குடை நெடும்வரை உச்சி என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த பாடல். இந்த பாடலுக்கான பொருள் என்ன அப்படின்னா, பெண் ஒருத்தி காதலிப்பதை அறியாத அந்த பெண்ணினுடைய தாய் தன்னுடைய மகள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாள் என உணர்ந்து அவளை ஒரு குறிக்காரியிடம் கூட்டி செல்கின்றாள். அந்த குறிக்கார பெண் அந்த பெண்ணின் தலையில் ஒரு பிரம்பை வைத்து முருகனை நாம் ஆற்றுப்படுத்தினால் இந்த நோயை சரி செய்து விடலாம் என கூறுகின்றாள். இதன் பிறகு அந்த பெண்ணினுடைய தாய் தன் மகளுக்கு ஏற்பட்ட நோய் குணமாக வேண்டும் என்பதற்காக ஊரார் சூழ அந்த இடத்தில் வேலன் என்பவர் முருகனுக்காக ஆட, அந்த இடத்தில் ஒரு வரையாடு ஒன்று முருகனுக்கு பலி கொடுக்கப்பட்டு அந்த வரையாட்டு ரத்தத்துடன் நீரினை கலந்து அந்த பெண்ணினுடைய வீடு முழுவதும் தெளித்தார்கள் என்று இந்த பாடல்ல சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக அகநாணுறு நூத்தி முப்பத்தி எட்டாவது பாடல். உருகிலு சிறப்பின் முருகுமனை என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த பாடலில் அன்றைய காலகட்டத்தில் இருந்த நம்முடைய பண்டைய தமிழ் மக்கள் வேலன் வெறியாட்டம் என்கின்ற முறையில் நம்முடைய பண்டைய தமிழ் மக்கள் முருகனை வழிபட்டு வந்தார்கள் என்றும் இந்த பாடல்ல பாடியிருப்பாங்க. இப்படி சங்க இலக்கிய பாடல்கள் பல பாடல்களில் அன்றைய காலகட்டங்களில் முருகனுக்கு கொடுக்கப்பட்ட பலியினை பற்றி ஏராளமான குறிப்புகள் நமக்கு கிடைக்கின்றன. ஆனால் காலப்போக்கில் ஏற்பட்ட பல அரசியல் மாற்றங்கள் காரணமாக இன்றைய காலகட்டங்களில் முருகனை நம்ம சைவ முறைப்படி வழிபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்று பல பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.